Welcome to tasty cook. இன்றைக்கி நம்ம நியூ இயர் ஸ்பெஷல் ஆகிட்டு ஜவ்வரிசி பால் பாயாசம் ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த புத்தாண்டை நீங்களும் ஒரு பாயாசம் தொட தொடங்குங்க. எல்லாருக்கும் ஹாப்பி நியூ இயர், புத்தாண்டு வாழ்த்துக்கள். இன்றைக்கி நம்ம இந்த ஜவ்வரிசி சேமியா பாயாசம் எப்படி செய்யலாம், சுவையாக டேஸ்ட்டாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ பாத்திரம் சூடானதும் ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. இதில் நெய் சூடானதும் கொஞ்சம் முந்திரி பருப்பு, கொஞ்சம் கிஸ்மிஸ் வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ கிஸ்மிஸ் முந்திரி பருப்பு வறுபட்டுருச்சு. இப்போ இதை நம்ம எடுத்துக்கலாம். இதில் நம்ம சேமியாவை வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ சேமியா வறுபட்டுருச்சு. இப்போ நம்ம இதில் பாலை சேர்த்துக்கலாம். நான் சேமியா ஒரு கப்பு எடுத்த அளவுக்கு இதில் அஞ்சு கப் பால் எடுத்திருக்கேன். தண்ணி சேர்க்காத பாலாக எடுத்திருக்கேன். கலந்து விட்டுக்கலாம். இது கூட நான் ஜவ்வரிசியை ஒரு கால் கப்புக்கு, ஒரு கப் சேமியானா கால் கப் ஜவ்வரிசி எடுத்து ஒரு பத்து நிமிஷமாக ஊற வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து கலந்துக்கோங்க. சேமியா ஜவ்வரிசி நல்லாவே ஒரு ரெண்டு நிமிஷமாக நமக்கு நல்லா கொதிக்குது. இப்போ இந்த டயத்தில் நம்ம கொஞ்சமாக ஏலக்காய் சேர்த்துக்கலாம். ரெண்டு ஏலக்காய் தட்டி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது கூட கால் கப்புக்கு சீனி எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. நீங்கள் சேமியா ஒரு கப்பு எடுக்கிறீங்களா, அதுக்கு இன்றைக்கி நான் எடுத்த அளவுக்கு ஒரு அஞ்சு கப் பால், தண்ணி சேர்க்காத பாலை எடுத்துக்கோங்க. அதே மெஷர்மெண்ட்டில் கால் கப்பு சீனி, கால் கப்பு நான் என்னென்ன மெஷர்மெண்ட் இருக்குன்னா அதை வச்சு நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ நான் எடுத்த பால் கிராம் கணக்கு பார்த்தா நான் இரநூத்தம்பது கிராம் பால் எடுத்திருக்கேன், கால் லிட்ரு பால். நீங்கள் மெஷர்மெண்ட்டு வச்சு எடுத்தீங்களாக்கும் உங்களுக்கு அதுதான் கரெக்டாக வரும். ஒரு கப்பு சேமியானா அதே அளவுக்கு அஞ்சு கப்பு பால், கால் கப்பு சீனி, கால் கப்பு மில்க் மேடு சேர்த்துக்கிட்டிங்களாக்கும் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ இது கூட நம்ம கால் கப்பு மில்க் மேடையும் நம்ம சேர்த்துக்கிறலாம். நல்லா இனிப்பு சாப்பிடுவீங்கன்னா அரை கப்பு கூட நீங்கள் மில்க் மேடு சேர்த்துக்கோங்க. நல்லா ஸ்வீட்டாக சாப்பிடுவீங்கன்னா இதையும் கலந்து விட்டுக்கலாம். இப்போ இது கூட கொஞ்சமாக நான் குங்குமப்பூ எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதையும் சேர்த்துக்கோங்க.
இப்போ இது கூட நம்ம வறுத்த முந்திரி பருப்பு, கிறிஸ்மஸ் பழத்தையும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்மளுடைய அருமையான ஜவ்வரிசி சேமியா பால் பாயாசம் ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்ப டேஸ்ட்டாக அருமையாக இருக்குங்க. எப்பயும் ஒரே மாதிரி நம்ம பாயாசம் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி பால் மட்டும் சேர்த்து ஜவ்வரிசி சேமியா பாயாசம் செஞ்சு பாருங்கள். இந்த நியூ இயருக்கு ரொம்ப அருமையாக இருக்குங்க. நீங்களும் இந்த நியூ இயரை ஒரு ஸ்வீட்டோடு தொடங்குங்க. எல்லாருக்குமே இந்த வருஷம் நல்ல வருஷமாக இருக்கட்டும். எல்லாருக்குமே ஹாப்பி நியூ இயர், இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள். அருமையான பாயாச ரெசிபி தான் பார்த்துருக்கோங்க.